மக்களுடைய தாள்களை வணங்குகின்றேன். இவ்வளவு காலதாமதம் காலதாமதமாகியும் கவியரசரை பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக ஆர்வமாக வீற்றிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இம்மையத்தினுடைய தலைவி என் அன்னை டாக்டர் சரஸ்வதி ராமநாதன் அவர்களே, மைய பொறுப்பாளர் நண்பர் திரு காவிரி மைந்தன் அவர்களே, காலம் கருதி மூன்று செய்திகளை மட்டும் கவிஞரை பற்றி நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன். கண்ணதாசனுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலே திரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வந்து எங்கள் கல்லூரியை சார்ந்த பேராசிரியர் திரு சோசோமி சுந்தரம் அவர்களுக்கு பொற்கிளி அளித்தார். அதற்கு மறுநாள் ஒரு சின்ன கலந்துரையாடல் இருந்தது. அதிலே ஒரு பதினான்கு பேர் கலந்து கொண்டோம். அதிலே நானும் ஒருவன். அப்பொழுது ஒருவர், ஒரு கண்ணதாசனுடைய ரசிகர் ஒருவர் எழுந்து உரிமையோடு கண்ணதாசனோடு சண்டையிட்டார். என்னையா அன்னைக்கு கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் சாக வேண்டும்னு எழுதுனீங்க, அப்புறம் வாட வேண்டும்னு மாத்தினீங்க. கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே அப்படின்னீங்க. ஏழைகள் வாழ்வில் விளையாடும் இறைவா நீ கூட குடிகாரன் அப்படின்ட்டு இறைவனை குடிகாரனாக்குனீங்க, கொடுமையா கொடுங்கார் கொடுங்கோலனாக ஆக சித்தரித்து காண்பித்தீர்கள். முந்தா நாள் ரேடியோவை திருப்பினா புல் முருகா முந்தா நாள் ரேடியோவை திருப்பினா புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன்னு பாட்டு வருது. உங்களை நம்ப முடியல, கடவுள் இருக்காரா இல்லையா, நாங்க எந்த பக்கம் காலை வைக்கிறதுன்னு தெரியலேன்னு உரிமையோடு சண்டை போட்டாரு. அப்பொழுது கண்ணதாசன் இரண்டே வரிகளில் பதில் சொன்னான். அது பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டிய பதில். அவர் அன்னை கடவுள் இல்லைன்னே இன்னைக்கு இருக்குங்கிற என்ன காரணம் அப்படின்னா, அறிவு அன்று எழுதச் சொன்னது அனுபவம் என்று மறுக்க சொல்கின்றதுன்னாரு. அவர்தாயா கவியரசர். கவியரசர் உயிர் வாழ்ந்த காலத்துல தன்னை கவியரசுன்னு சொல்லிக்கிட்டதே கிடையாது. அதுதான் அவருடைய பணிவு. ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, பேராசிரியர் வாமனன் அவர்கள் தொட்டு காண்பித்தார்கள், இந்த ஒரு கோப்பையிலே என் குடியிருப்புன்னு ஒரு பாட்டு. எத்தனையோ சுயசரிதைகளை நாம பார்த்திருக்கோம். பனிரெண்டு வரிகளில் தன்னுடைய சுயசரிதையை எழுதியவன் கண்ணதாசன். ஏன்னா அந்த பன்னெண்டு வரியும் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்புன்றாரு. இந்த மீதி எட்டு வரியில் ஆராய்ந்து, இப்ப ஆராய்ச்சிக்கு நேரம் இல்லாத காரணத்தினால இந்த பாடலை மட்டும் நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன். அதே போல ராமாயணத்தை ரெண்டு வரியில ராமாயண கருத்தை அழகா சொன்னவன் கவியரசு கண்ணதாசன் தாங்க. ஐயா சங்கரையா அவர்கள் இயக்கிய அந்த படம் ஆண்டவன் கட்டளை இருக்கு பாருங்க. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. அது எந்த பாடல் அற்புதம். என் நான் ஏதோ ஒரு பிறவியில தவம் செய்த காரணத்தினாலே இந்த பிறவியிலே இந்த தமிழ்நாட்டினுடைய மாபெரும் இசை அறிஞர், ஒரு மா மனிதர், இசை மேதை டி எம் சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட நான் நேரடி மாணவனாக நான் கற்றுக்கொண்டேன் பாடல்களை. அந்த பாக்கியம் எனக்கு இருக்கின்றது. அதனால தான் பாடல்களுடைய அர்த்தமே எனக்கு பொருளே புரிந்தது. அந்த பாடல்ல ரெண்டு வரி அழகா சொல்லுவாரு.
ஆமா, உள்ளது அமைதி. ஆமா, அது ஆமா, பாட்டு இல்லையே இப்போ. எப்படிப்பட்ட பாடல்களை கொடுத்தார் கண்ணதாசன் அவர்கள். அதுல பாருங்க ரெண்டு வரி. ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், உயர் அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இந்த ரெண்டு வரி ராமாயணம். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம். இந்த ஆசை கோபம் களவு கொண்டவன் யாருன்னா ராவணன். அவன் பேச தெரிந்த மிருகம். உயர் அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வமும் ராமச்சந்திரமூர்த்தி. இந்த ரெண்டு வரியில எப்படி சுயசரிதையே பன்னெண்டு வரியில எழுதினானோ கண்ணதாசன், அதுபோல ராமாயணத்தை ரெண்டு வரியில சுருக்கி கொடுத்த பெருமை அந்த கவி அரசைத்தான் சாரும். கவியரசர்வர்கள் வாழ்ந்த காலத்துல கஷ்டப்பட்டிருக்கலாம், பணத்துக்கும் சில வேளைகளில் சாப்பாடு கூட கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த நல்ல ஆத்மா இறந்த பிறகு அவர் புகழ் பாடி நாம சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால அவர் உண்மையிலே நல்ல ஆத்மா, தமிழ் கவிதை உலகிலே ஒரு மகாத்மா. அவர் பாசத்தை பற்றி அழகாக சொன்னார்கள். அவர் நடிகர் சகோதரர் சிவகுமார் அவர்கள் அழகாக சொன்னார். இந்த பாசம் அப்படிங்கிறது அழியறதில்லை, காதலும் அழிவதில்லை. அதுக்கு ஒரு நாலு வரி பாடலை பாடி என்னுடைய இந்த ஒரு சின்ன பேச்சை நான் நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அந்த கா எப்படி பாடுறாரு பாசத்தை பாருங்க. அழிவதும் இல்லை முடிவதும் இல்லை, தொடர்கதை போலே தொடர்வது வாழ்க்கை. அழிவதும் இல்லை முடிவதும் இல்லை, தொடர்கதை போலே தொடர்வது வாழ்க்கை. அறுவடையாகும் மறுபடி தோன்றும், அறுவடையாகும் மறுபடி தோன்றும், அறிந்தவர் நெஞ்சில் என்றும் ஆதி அந்தம் இல்லை. மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், கண்ணல் வாழ வைப்பான் என்றே அமைதி கொண்டாள். உறவினை தந்தவர் பிரிந்து சென்றார், உறவுடன் வாழ்ந்தவர் பறந்து சென்றார். மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்றே அமைதி கொண்டாள்.
இந்த பாடல் எந்த கட்டத்தில் உருவானதுன்னா, சிறுகூடல் பட்டியிலே கவிஞருடைய சகோதரி ஒருத்தர் இருக்கின்றார். அவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய பொறுப்பு. ஒரு நாள் ஊருக்கு போகும்போது சொல்றாரு, அம்மா கவலைப்படாத, நிறைய கம்பெனிகள்லாம் புக்காக இருக்கு, நிறைய பணத்தை சேர்த்து வச்சு உனக்கு சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு வந்துட்டார். இங்கே வந்து ஓராண்டு காலத்தில் இங்கே ஒரு சென்னையில் பெரிய போராட்டம். அப்புறம் ஒரு நாள் அவருக்கு ஒரு தந்தி வருது, ஒரு சிஸ்டர் is serious அப்படின்னுட்டு அழுது புரண்டு நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்தார். அங்கே ஏர்போர்ட்டு இந்த ஃப்ளைட்டுக்காக காத்திருக்கின்ற வேளையிலே மற்றொரு தொலைபேசி செய்து உன் தங்கை காலமாகி விட்டாருன்னுக்கிட்டு கண்ணதாசன் ஓன்னு அழுதார். அழுதுட்டு ஒரு காகிதத்தில் ஒரு நாலு வரியை எழுதி மடக்கி பாக்கெட்டில் வச்சுட்டு ஊருக்கு போயிட்டார். அங்கே ஊருக்கு போன உடனே தங்கையின் உடலில் அந்த பேப்பரை வச்சு ஓன்று கதறி அழுதான். அந்த பாடலைத்தான் பிற்காலத்தில் படத்தில் பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த பாடல் தான் இது. மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்றே அமைதி கொண்டாள். கண்ணதாசனை பற்றி ஏன் அவர் உயிர் வாழ்றான்னு சொல்றோம்னா, கண்ணதாசனுடைய வரிகள் ஒவ்வொன்றுமே அனுபவத்தை சுமந்து வரக்கூடிய வரிகள். ஏன்னா கவிதை என்பது அனுபவம். கண்ணதாசனுடைய வரிகள் ஒவ்வொன்றுமே அனுபவம். ஒவ்வொரு தனி மனிதனும் அவர் பாட்டை கேட்கும் போது இந்த பாட்டு எனக்குத்தான் எழுதியிருக்காரா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு எழுதியிருக்கின்றார். அவர் பற்றி மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் பேசணும். ஆனால் இருந்தாலும் ஒரு ஐந்து நிமிடம் பேசுவதற்காக பத்து மணி நேரம் நான் மதுரையிலிருந்து பஸ்ஸில் பயணம் பண்ணி வந்தேன் பாருங்க. அதனுடைய அந்த பெருமையை, அந்த மகிழ்ச்சியை கொடுத்த என் மன்றத்தாருக்கும் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.